Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். கதிர் போயிட்டு அவங்க அப்பா கிட்ட ஃபீல் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே கதிர் வந்து அவங்க ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து தப்பா நினைச்சிட்டு உங்களை மன்னிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு, எதுக்காகடா என்ன தப்பா நினைச்ச, என்ன விஷயம் சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அது வந்துன்றாங்க. என்ன விஷயம் பரவாயில்ல சொல்லுன்றாங்க. இல்லை மாமாவை நீங்க நடந்துக்கிட்ட விதம் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது, இவ்வளவு கல் நெஞ்சுத்தனமா நடந்துக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ வருத்தப்பட்டேன், கோபப்பட்டு நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இல்லடா அப்படி எதுவும் கிடையாது, நான் நடந்துக்கிட்ட விதம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபீலிங்கை கொடுக்குன்றது எனக்கு தெரியும், தெரிஞ்சதுனால தான் நான் இப்படி பண்ணேன். ஏன்னா அவனை வந்து நம்மளை விட்டு போனால் அவன் லைஃப் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க பேசும்போது அதுக்கு என்னால் என்ன பேச முடியும் சொல்லு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. புரியுது, எனக்கு ரொம்பவே நல்லாவே புரியுது. இருந்தாலும் வந்து மாமாவுடைய மனசு கஷ்டப்படுற மாதிரி நம்ம நடந்திருக்க கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு, வேற எதுவும் கிடையாதுன்னு கதிர் சொன்னதை வீட்டில் இருக்க எல்லாருமே அதே மாதிரி நினைச்சுக்கிறாங்க. உங்க மனசு எந்த அளவுக்கு மனசுக்குள்ள புழுகிருப்பீங்க, நாங்க கோபத்தை வெளிக்காட்டிக்கிட்டோம், நீங்க மனசுல வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருப்பீங்க நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பாண்டியனை வந்து ரொம்பவே வருத்தப்பட வச்சுட்டு இருக்காங்க. இனி இப்படி ஒரு எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் வராதுன்னு நல்லா சொல்லி கதிர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என் பையன் கதிர் இருக்கிற வரைக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க பாண்டியன். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.